நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். கடந்த காணொளிகளில் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுதே தமிழக உட்பகுதிகளின் சில இடங்களில், குறிப்பாக தென் மாவட்டங்களின் சில இடங்களில் மழை மேகங்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் மழை மேகங்கள் ஓரளவிற்கு பரவலாக பதிவாகி கொண்டிருப்பதை உறுதிப்படுத்த முடியுது. திருவட்டாருக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதி, இந்த சிவலோகம், சித்தாரல் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், பேச்சிப்பாறை அணை அந்த நீர்பிடிப்பு பகுதிகள் இருக்குது இல்லையா? ஸோ அங்கெல்லாம் கூட நம்மளால் வந்து மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. நீங்கள் ஒருவேளை கலிகேசம், பாலமோர், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா பேச்சிப்பாறை அணை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகள், குலசேகரம், பொன்முனை மாதிரியான இடங்களிலெல்லாம் வசித்து கொண்டு இருந்தீங்கன்னாக்கா உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அந்த இடங்களில் ஓரளவிற்கு குறிப்பிட்டு சொல்லும்படியான மழை பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். இது வந்து பிற்பகல் 2:15 மணி வாக்கில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் படம். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக ஒரு 2:10 மணி வாக்கில் நாயனார் கோயில் அருகில் கூட நம்மளால் மழை மேகங்களை வந்து பார்க்க முடிந்தது. இது வந்து ராமநாதபுரம் மாவட்ட பகுதி, பரமக்குடி ராமநாதபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். நீங்கள் ஒருவேளை பரமக்குடி மற்றும் ராமநாதபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களில் வசித்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில் குறிப்பாக நாயனார் கோயில் அருகிலெல்லாம் மழையானது பதிவானிச்சா அப்படிங்கிறத மறக்காமல் எங்கள் கூட கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்க. இது ஏன் நான் பகிர சொல்கிறேன்னா, கண்டிஷன்ஸ் இப்போ அப்படி தான் இருக்குது. நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்திருந்தோம், இன்று முதல் நம்ம தென் உள் மாவட்ட பகுதிகளில் சில இடங்களில் கடந்த சில நாட்களுடன் ஒப்பிடுகையில் ஒரு பரவலான மழையை எதிர்பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி. பரவலான மழைனா இப்போ சில இடங்களில் 5 நிமிடம் மழை பதிவாகும், சில இடங்களில் 2 நிமிட மழை கூட பதிவாகும். It depends. ஒரு சில இடங்களில் மேகமூட்டத்துடன் காணப்படும், அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஊரில் மழை பெய்து விட்டு நின்றுவிடும். அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க, மழை பதிவாகக்கூடிய அந்த நேரம் என்பது சில இடங்களில் மிக குறைவாக இருக்கும். அதே சமயம் ஒரு சில இடங்களில் 30 நிமிட மழையும் வந்து பதிவாகலாம். ஸோ அந்த மாதிரியான அந்த வேரியேஷன்ஸ் நம்மளால் பார்க்க முடியும். இப்போ நேற்று பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. இப்போ கடந்த 24 மணி நேரத்தில் மழை பதிவாகி இருக்கக்கூடிய பகுதிகளுடன் ஒப்பிடுகையில் அடுத்த 24 மணி நேரத்தில் இன்னும் நிறைய இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. இன்றுமே வந்து கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகளில் மழையானது பதிவாகலாம். அதாவது கோயம்புத்தூர் மாவட்ட பகுதிகளில் தான் சொல்கிறேன். நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக கூட இதழார், அவலாஞ்சி ரிசர்வியர் அங்கெல்லாம் கூட மழை மேகங்களை பார்க்க முடிந்தது. இது உதகமண்டலத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள் தான். ஆக மொத்தத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் வந்து பகிருங்க. நான் அடுத்த 24 மணி நேர மழை வாய்ப்புகள் எந்தெந்த பகுதிகளில் இருக்குது, அதாவது அந்த பாசிபிலிட்டிஸ், அதாவது கன்வெக்ஷன் ஏற்படுவதற்கான அந்த சமயோதிதன்னு சொல்லாமா, ஆமாம், சாதகத்தன்மை மிக்க அமைப்பு எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக கன்னியாகுமரி மாவட்டம் கன்னிமார் பகுதிகளில் 44 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக உடுமலைப்பேட்டை சுற்றுவட்டார பகுதி, ஏன்னா திருப்பூர் மாவட்டத்திலிருந்து உடுமலைப்பேட்டை அருகில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வசிக்கக்கூடிய நண்பர் ஒருவர் உடுமலை மேற்குக்கு மழை வாய்ப்பு இருக்கா இருக்கான்னு கேட்டுகிட்டே இருப்பார். நானும் அவருக்கு பதில் சொல்லிகிட்டே இருப்பேன், வருங்காலங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இப்போ உடுமலைப்பேட்டை பகுதிகளில் 36 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது என்பதை போல நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அவர் தான் சொல்லணும் அவர் பகுதியில் எந்த அளவிற்கு மழை பதிவாக இருக்கிறது என்பதை போன்று. ஏன்னா இதில் மழை அளவுகளில் மழை மானி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல 36 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்குதுங்கிறதுனால நம்ம வந்து அவருடைய பகுதியிலேயே வந்து அந்த அளவிற்கு மழை பதிவாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது. இதுதான் மழை மானில ஒரு அளவு இருக்குனாக்கா அதை விட அதிகமான அளவும் சில இடங்களில் பதிவாக இருக்கும், அதை விட குறைவான அளவும் மழை மானி இல்லாத இடங்களில் பதிவாக இருக்கும். ஸோ முன்ன பின்ன வேரியேஷன்ஸ் இருக்கும். அந்தந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு மட்டும்தான் தெரியும் அந்தந்த இடத்துல என்ன மாதிரியான கண்டிஷன்ஸ் இருந்ததுங்கிறது. சரி, மழை அளவுகள் பட்டியலை இந்த காணொலியின் இறுதியில் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ நம்ம அடுத்த 24 மணி நேர மழை வாய்ப்புகளை பார்க்க தொடங்கலாம். அதற்கு முன்பாக இப்பொழுது என்ன மாதிரியான ஒரு நிலவரம், ஒரு அசாதாரணமான ஒரு சூழ்நிலை பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நிலவி கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு தெரிந்தது தான். இதில் நிறைய சிக்கல்கள் இருக்கிறது. இப்போ இதுவரை பார்த்தீங்கன்னா அமைதியாக இருந்த, அதாவது ஒரு நடுநிலையான ஒரு போக்கை கையாண்டு கொண்டு நமது நாடு வந்து ஓரளவிற்கு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா எல்லா ஊர்லேயும் பஞ்சாயத்து நடந்துட்டு இருந்தது, உங்களுக்கே தெரியும். ரஷ்யா உக்ரைன் வார் நடக்குது, இஸ்ரேல் அண்ட் பாலஸ்தீன் வார், அந்த காசா பகுதியை அவங்க வந்து கேப்சர் பண்ணுறதுக்காக அது உள்ளே புகுந்து அடிச்சிட்டு இருந்தாங்க. அதே மாதிரியே இப்போ சைனா அமெரிக்காவுக்கு இடையில் நடக்கக்கூடிய அந்த வர்த்தக போர். ஸோ இந்த மாதிரி உலகம் முழுமையிலுமே பார்த்தீங்கன்னாக்கா பெரிய நாடுகளில், முக்கியமான நாடுகள்லாம் நிறைய சிக்கல்கள் வந்து இருந்தது. கல்ஃப் கண்ட்ரிஸை பொறுத்த வரைக்கும், அதாவது நம்மளுடைய ஐக்கிய அமீரகத்தில் இருக்கக்கூடிய அந்த நாடுகளை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் வளங்களுக்கான அந்த டிமாண்டுங்கிறது வந்து குறையுது. இந்தியா மாதிரியான நாடுகளில் தான் இப்போ வந்து அதிகமான அந்த எண்ணெய் தேவை என்பது இருக்கிறது. நம்ம ரஷ்யா கிட்ட இருந்தும் வாங்குகிறோம், கல்ஃப் கண்ட்ரிஸ்கிட்ட இருந்தும் நம்ம வந்து வாங்குகிறோம். பட் அமெரிக்கா போன்ற நாடுகளெல்லாம் அதை போன்று வாங்குவதை குறைத்து கொண்டது. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் நிறைய இடத்துல வந்து எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளுக்கு அவங்க மூவ் ஆகிட்டு இருக்கிறதுனால அதற்கான டிமாண்ட், அந்த க்ரூட் ஆயிலுக்கான டிமாண்டுங்கிறது வந்து குறையுது. ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பொருளாதார நிலையற்ற தன்மை வந்து இருக்குது. அவங்க நிறைய பிளான்ஸ் அண்ட் ப்ரொப்போசல்ஸ்லாம் வச்சுருந்தாங்க, அதையும் வந்து இப்போ கேன்சல் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஏதோ ஒரு சிக்கல் இருந்தது. இந்தியா ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிகிட்டு இருந்தது. பட்டு இப்பொழுது அந்த தாக்குதல் என்பது வந்து மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். அதில் வந்து லஷ்கர் தைபா அவங்க வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய அந்த வழிகாட்டுதலின் பேரில் தான் இது நடந்திருக்குங்கிறது வெளிப்படையாகவே தெரியுது. இன்னும் ஊடகங்கள் அதை டிஆர்எஸ்ன்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கிறதுல ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. கவர்மெண்ட்டே ஆக்ஷன் எடுத்துட்டாங்க. அந்த நம்ம இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி அதை வந்து கேன்சல் பண்ணுற அளவுக்கு அவங்க வந்து போயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இன்னமும் வந்து டிஆர்எஸ்ன்னு சொல்லிட்டு சுற்றுறதுல வந்து அர்த்தம் கிடையாது. அது வந்து ரெசிஸ்டண்ட் அமைப்புலாம் வந்து கிடையாது. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பண்ண முடியாது. லஷ்கர் தைபா தான், லஷ்கர் தைபா, ஓகே, அந்த ஒரு இயக்கத்துக்கும் இதற்கும் தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வந்துட்டு, இது வந்து அரசியல் ரீதியான ஒரு விஷயமாக இருந்தாலும் இப்போ மழை வாய்ப்புகளை பதிவு பண்ணுறதுக்கு முன்னாடி இதை ஏன் பதிவு பண்ணுறீங்கனாக்கா உண்மையிலே இது வந்து ரொம்ப கஷ்டத்துக்குரிய ஒரு விஷயம்னு சொல்லலாம். இதனால் பாதிக்கப்பட போகிறது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மட்டும் கிடையாது. இப்போ அதாவது நம்முடைய காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டும் கிடையாது, இல்லை ஏதோ உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டும் கிடையாது. நமக்கும் பார்த்திங்கன்னா மறைமுகமாக இப்போ ரெண்டு நாடுகளுக்குள்ள அருகாமையில் இருக்கக்கூடிய நாடுகளுக்குள்ள இந்த மாதிரியான ஒரு நிலையற்ற தன்மை இருந்தது, ஒரு அன்ஸ்டபிலிட்டி இருந்ததுனாக்கா இங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. நம்மளாம் பார்த்துருக்கோம் இல்லையா, 99 கார்கில் போர்லேயே நம்ம வந்து பார்த்துருக்கோம். அதே போல் ஆனால் அப்போ இருந்த நிலைமை வேறு, இப்போ வந்து இந்தியாவுக்கு ஆதரவு இன்னும் அதிகமாக இருக்கிறது. அந்த வகையிலெல்லாம் பார்க்கும்பொழுது இதை எப்படி இந்தியா ஹேண்டில் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். இதனால் விலைவாசி உயர்வு ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா there is a possibility. அது அந்த பிரச்சனை எந்த அளவுக்கு நீளுது அப்படிங்கிறத பொறுத்தது. அந்த தங்க விலை கண்டிப்பாக வந்து ஏறும். ஏன்னா நிறைய பேர் வந்து தங்கம் வாங்குறதுல பயங்கரமாக ஈடுபட்டிருக்கீங்க. பட்டு என்னதான் இருந்தாலும் தேவைக்கு அதிகமாக தங்கம் சேர்க்கிறதும் ஒரு சரியான ஒரு போக்கு வந்து கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து தான். ஏன்னா தங்கம்ங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா சென்டிமெண்டலாகவே நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா உலகத்தில் எப்போல்லாம் பிரச்சனை ரொம்ப அதிகமாகுதோ, உலகத்தில் எப்போல்லாம் வந்து பாவங்கள் ரொம்ப அதிகமாகுதோ, போர்கள் அதிகமாகுதோ, உயிரிழப்புகள் அதிகமாகுதோ, அப்போல்லாம் தங்கத்தோட விலை ஏறும். ஏன்னா ரூபாய்க்கு மேலே இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையின்மை, டாலருக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையின்மை தான் தங்கத்துடைய விலை ஏறுவதற்கு காரணம். நாடுகள் அதிகமாக தங்கத்தை வாங்கி குவிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்குது. சைனா அதிகமாக தங்கத்தை வாங்கி குவிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்க முடியுது. ரஷ்யாவும் வந்து தங்கம் அதிகமாக வந்து வாங்குறாங்க. அதுக்கு காரணம் டீடாலரைசேஷன். ஐ மீன் அவங்களுடைய அந்த அவங்க டாலர் வாங்குறத வந்து தடுக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க தங்கம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடியிலேருந்தே அந்த பிரச்சனை போயிட்டு இருந்தது. பட் இப்போ வந்து போர்கள் அதிகமாக நடக்கும்பொழுது இந்த பிரச்சனைகள்லாம் வந்து நடந்துகிட்ருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சது உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இன்னும் கூட ரொம்ப டீட்டெயில்டாக இதெல்லாம் பேசலாம். பட் இது நம்முடைய டாபிக் வந்து கிடையாது. நம்ம வந்து வானிலை தொடர்பான விஷயங்களை தான் பேசுவோம். பட் இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடப்பது கண்டிப்பாக தவிர்க்கப்படணும். ஒரு சாமானிய ஒரு டூரிஸ்ட்டுன்னு சொல்லுவோம். ஏன்னா நம்மளே வானிலை அறிக்கை சொல்லும் பொழுது இப்போ மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கம் அதிகரிக்க போகுது. இப்போ அதனுடைய இம்பேக்ட்னால இப்போ பனிப்பொழிவின் தாக்கமும் காஷ்மீரில் இப்போ இன்றைக்கெல்லாம் வந்து அதிகரிக்கலாம். இன்றைக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நேற்று அந்த இடத்துல நடந்தது இல்லையா, அந்த அந்த பகுதியில் அந்த ஃபகல்காம், சாரி வாயில் கரெக்டாக வர மாட்டேங்குது, ஃபகல்காம் அந்த பகுதியில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு பனிப்பொழிவின் தாக்கம் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. ஆனால் கண்டிஷன்ஸ் வந்து வேரி ஆகுது. ஸோ அதனால் நம்மளே சொல்லுவோம், இங்கேருந்து சுற்றுலா செல்லக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எச்சரிக்கைகள்லாம் கொடுப்போம். ஏன்னா இங்கேருந்து நிறைய பேர் அங்கே சுற்றுலா போகிறாங்க. பட் அங்கே இந்த மாதிரியான ஒரு நிலை வந்து இருக்குது. அதுவும் ஒரு சுற்றுலா பயணிகள் நிராயுதபாணியாக இருக்கக்கூடிய மக்களை வந்து இந்த மாதிரி சுட்டு வீழ்த்துறாங்கனாக்கா இது ரொம்ப எப்படி சொல்கிறதுனா இது ஒரு நல்ல விஷயமே கிடையாது. இது ரொம்ப அவமானத்துக்குரிய ஒரு விஷயம். யாருக்குன்னா அந்த தீவிரவாத இயக்கத்திற்கும் அவர்களுக்கு பின்னால் இயங்கக்கூடிய அந்த அமைப்பு, அந்த நாடு அனைத்துமே வந்து இதனால் வெட்கி தலை குனியணும். நம்ம பேசி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. பட் இதற்கு வந்து சரியான ஒரு நடவடிக்கை இந்திய தரப்பிலிருந்து கண்டிப்பாக எடுக்கப்படும். அதை எடுத்து தான் தீர வேண்டும். அது கட்டாயமும் கூட. விட்டாக்கா அதெல்லாம் வேலை கேட்காது. ஸோ அதனால் அதெல்லாம் வந்து நடக்கும். சரி, நம்ம அரசியல் பேசுகிறத கொஞ்சம் தள்ளி போடுவோம். அது நம்ம இன்னொரு சேனலில் பேசிப்போம். அது நிறைய கண்டென்ட்டை ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இன்னொரு சேனலுக்கு. பட் இதையும் பேசணும் போல். இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்போ நெல்லை மாவட்டத்தில் மழை வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. ஏன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழை வந்து பதிவாகுது. கண்டிஷன்ஸ் வந்து நெல்லை மாவட்டத்திற்கும் ஃபேவரபுளாக தான் இருக்குது. ஸோ நெல்லை மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். டெல்டாவில் கூட மழை பதிவாக வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்களே, என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக நான் வந்து ஒரு சில இடங்களில் மழை மேகங்களை பார்த்தேன். பட் ரொம்ப சின்ன மழை மேகங்கள், சில நிமிட மழை பொழிவை ஒரு சில இடங்களில் மட்டும் அது ஏற்படுத்தியிருக்கும். இப்போ அதோட இம்பேக்ட் வந்து எல்லா இடத்துலையும் தெரியுமான்னு கேட்டிங்கன்னா தெரியாது. அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன், வெப்பநிலை உயர்வாக தான் இருக்கும். ஒரு சில இடங்கள்ல அந்த கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகி திடீர்னு வானம் விரட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு மழையானது வந்து பதிவாகும். பட்டு மழை பதிவாகக்கூடிய இடங்களை தவிர்த்து பிற இடங்களில் வெப்பநிலை உயர்ந்து தான் காணப்படும். சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோம். ஸோ ராஜபாளையம் மாதிரியான இடங்களெல்லாம் மழை வாய்ப்பு இருக்கான்னு கடந்த காணொலிகளில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி தான் சொல்கிறேன். ஸோ விருதுநகர் மாவட்டத்தில் இன்றைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. மதுரை விருதுநகர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட மழையானது பதிவாகலாம். சிவகங்கை மாவட்டத்தினுடைய சில இடங்களில் மழை பதிவானாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. கண்டிஷன்ஸ் ஃபேவரபுளாக இருக்குது. மழை பதிவாகுதா அப்படிங்கிறத பார்க்கலாம். காரைக்குடி சிவகங்கை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், மானாமதுரை கமுதி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் சில இடங்களில், இளையாக்குடிக்கு நெருக்கத்தில், பரமக்குடி அருகில் மழை மேகங்கள் இருந்ததுங்கிறத ஏற்கனவே உங்க கூட நான் பகிர்ந்திருக்கேன். முதுகுளத்தூர் அருகில் கூட மழையானது பதிவாகலாம். விளாத்திக்குளத்திற்கு நெருக்கத்தில், கோவில்பட்டிக்கு அருகில், சாத்தூர் ராஜபாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், சிவகாசி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் எந்த நிமிடங்களில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. நெல்லை மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அதே போல் தேனி மாவட்ட பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் கொடைக்கானலுக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. நீலகிரி மாவட்டத்தில் மழை வாய்ப்பு இருக்குது. கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் மாவட்ட பகுதிகளிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகும். கடந்த 24 மணி நேரத்திலும் அந்த மாதிரி தான் மழையானது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பதிவாகி இருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்திலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் குறிப்பாக பொள்ளாச்சி வால்பாறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், வால்பாறைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழையானது பதிவாகலாம். இவை போக வெள்ளக்கோயில் அருகில், திருப்பூர் வெள்ளக்கோயில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், காங்கேயம் அருகில் கூட சில இடங்களில் திடீரென மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. It's very subjective அப்படின்னு சொல்லலாம். பட் ஆனால் மழை வாய்ப்புகள் எல்லாம் நம்மளால் மறுக்க முடியாது. அப்புறம் இன்னொன்று சொல்லியிருந்தேன், இனி வரக்கூடிய நாட்களில் மன்னார் வளைகுடா பகுதிகளில் மழை மேகங்கள் திரளும். மேபி இயர்லி மார்னிங்கில் வந்து திரளலாம். ஸோ நாளைக்கு காலையிலலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட பாக் ஜலசந்தி பகுதிகளில் கூட மழை மேகங்கள் திரள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம திருவாரூர் மாவட்ட தெற்கு பகுதிகள், முத்துப்பேட்டை, கோடியக்கரை மாதிரியான இடங்களில் கூட லேசான மழை இயர்லி மார்னிங்லலாம் பதிவாகிறதுக்கு இல்லை மார்னிங்கில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்கலாம். ஸோ அந்த விண்டையே நம்ம உள்ளடக்கி தான் அந்த விண்டு உள்ளே வந்து வரும்பொழுது இங்கே நம்ம டெல்டாவில் திருவாரூர் மாவட்டத்தில் அல்லது ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகளையும் நண்பகல் வாக்கில் ஏற்படுத்துவதற்கான அமைப்புகள் என்பது வந்து இருக்குது. ஸோ அதையும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணுறோம். ஸோ நாளைக்கும் பார்த்திங்கன்னா தென் உள் மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. பட் ஆக்சுவல் ஸ்பெல், அதாவது இந்த கண்டிஷன்ஸ் ரொம்ப ஃபேவரபுளாக எப்போ ஆகுதுன்னா இந்த மாத இறுதியில் 29ஆம் தேதி வாக்கில் அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் வடமேற்கு உள் மாவட்டங்களில், வட உள் மாவட்டங்களில், உட்பகுதிகளில், தென் உள் மாவட்டங்களில் என பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாக அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அதற்காக நீங்கள் வந்து காத்திருங்க. இப்போ கடந்த 24 மணி நேர மழை அளவுகள் பட்டியலை பொறுத்தவரையில் கன்னிமார் மற்றும் உடுமலைப்பேட்டை பகுதிகளை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். கன்னிமாரில் 44 மில்லிமீட்டர், உடுமலைப்பேட்டையில் 36 மில்லிமீட்டர். அதுக்கப்புறம் செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் 20 மில்லிமீட்டர், அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் 16 மில்லிமீட்டர். இன்றைக்குமே அவலாஞ்சியில் மழையானது பதிவாக இருக்கும். தேக்கடி தேனி மாவட்டம் 15 மில்லிமீட்டர், எம்ரால்டு நீலகிரி மாவட்டம் 12 மில்லிமீட்டர், ஆவுடையார் கோயில் புதுக்கோட்டை மாவட்டம் 11 மில்லிமீட்டர். ஸோ எங்கே இருக்குது பாருங்கள். இதில் எல்லாமுமே பார்த்தீங்கன்னா இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் ஏரியாஸாக பெரும்பாலும் இருக்குது. இல்லை இந்த திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை மேற்கில் இருக்குது, தேனி மாவட்டம் தேக்கடி மேற்கில் இருக்குது. டக்குன்னு ஒரு புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோயில் உள்ளே வருது பாருங்கள், 11 மில்லிமீட்டர். அப்போ உங்களுக்கு எப்படி நடக்குதுங்கிறது இதிலேருந்தே தெரிஞ்சிருக்கும்.
ரொம்ப ஐசோலேட்டடாக சில இடங்களில் மழையானது பதிவாகுது. ஸோ அதன் அடிப்படையில் தான் சொல்கிறோம், டெல்டாவிலையும் ஐசோலேட்டடாக சில இடங்களில் பதிவாகும். இப்போ ஆவுடையார் கோயிலில் மழை பதிவாகி இருக்குது, அதனால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நிறைய இடங்களில் மழை பதிவாகி இருக்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. பட் ஆவுடையார் கோயிலில் மழை வந்து 11 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருக்குது. ஸோ அது வந்து நோட்டபிள். 10 மில்லிமீட்டரை தாண்டினாலே நம்ம வந்து நோட் பண்ணுறோம். அதுவும் ஒரே ஒரு காமன் ஏரியாவில் ஒரே ஏதோ ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரியான மழை, அது சுற்றி இருக்கிற இடத்துல அந்த அளவுக்கு மழை இல்லை அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் 9 மில்லிமீட்டர், அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் 8 மில்லிமீட்டர், கூடலூர் தேனி மாவட்டம் 5 மில்லிமீட்டர், பாலமோர் கன்னியாகுமரி மாவட்டம் 5 மில்லிமீட்டர், திருத்துறைப்பூண்டி, ஸோ பார்த்துக்கோங்க திருத்துறைப்பூண்டி திருவாரூர் மாவட்ட பகுதி, முத்துப்பேட்டைக்கு வடக்கில் இருக்கக்கூடிய பகுதி, அங்கே 4 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. ஸோ நான் சொல்ல வந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது கூட டெல்டா பகுதி தான், அப்போ நீங்கள் கன்சிடர் பண்ணால். பெரியகுளம் தேனி மாவட்டம் 4 மில்லிமீட்டர், பெருஞ்சாணி அணை கன்னியாகுமரி மாவட்டம் 4 மில்லிமீட்டர், சுருளக்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் 4 மில்லிமீட்டர், புத்தன் அணை கன்னியாகுமரி மாவட்டம் 3 மில்லிமீட்டர், குந்தாபாலம் நீலகிரி மாவட்டம் 2 மில்லிமீட்டர், உதகமண்டலம் நீலகிரி மாவட்டம் 2 மில்லிமீட்டர், மஞ்சளாறு தஞ்சாவூர் மாவட்டம் 1 மில்லிமீட்டர், பில்லிமலை எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 1 மில்லிமீட்டர், சண்முகா நதி தேனி மாவட்டம் 1 மில்லிமீட்டர். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். கடந்த காணொலியில் கருத்துரை பகுதியில் நீங்கள் என் முன்னே வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்க போகிறேன். அது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? அதுதான் நம்ம காணொலிகளுக்கான ஒரு எப்படி சொன்னால் வித்தியாசமும் கூட. உங்களுடைய கருத்துக்களுக்கு விளக்கங்கள் கண்டிப்பாக இங்கே வந்து வழங்கப்படும். எங்கள் பகுதியில் வெயில் அதிகமாக வெப்பநிலை வெப்ப அலை வீசுகிறது, நன்றாக உணர முடிகிறது, மழை கங்கு வாய்ப்பு உண்டா அப்படின்னு சொல்லி மணி SYAP அவர் தான் வந்து கேட்டிருக்காரு. ஸோ புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிழக்கு பகுதி நேற்று வந்து ஆவுடையார் கோயில் பகுதிகளில் மழையானது பதிவாகி இருக்கிறது லாஸ்ட் 24 ஹவர்ஸில். ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் சில நேரங்களில் மழையானது பதிவாகும். மற்றபடி பார்த்தீங்கன்னா வெயிலை நம்ம வந்து எதிர்கொண்டு தான் தீரணும். நான் ஏற்கனவே சொன்னது தான், வெப்பநிலை கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு வந்து கூடுதலாக தான் இருக்கும். பீக் அடிக்கிறதுங்கிறது வந்து கண்டிப்பாக பீக்காக தான் இருக்கும். லாஸ்ட்டு ஒரு 42 டிகிரி ஒரு இடத்துல கடலோர பகுதியில் மே மாதத்தினுடைய எண்ட்லேயோ அல்லது ஜூன் மாதம் முதல் 10 நாட்களுக்குள்ளாகவோ பதிவாகி இருந்ததுன்னா இப்போ 42.5 கூட பதிவாகலாம். அந்த மாதிரி தான் 41 40 பதிவாகி இருந்ததுன்னா மேபி 40.5 அப்படி அந்த வேரியேஷன் நான் சொல்கிறேன். ஸோ ஹையஸ்ட் பீக்லேயே வந்து ஒரு 0.5 டிகிரி செல்சியஸ் வேரியேஷன் இருக்கும் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வரக்கூடிய விஷயமா இருக்குது. அப்போ நீங்கள் ஓவராலாக நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா வெப்பநிலை வந்து அதிகமாக தான் இருக்கும் இந்த ஆண்டு. அதை நம்ம எதிர்கொண்டு தான் தீரணும். வெப்பச்சலன மழை என்பது நண்பகலுக்கு பிறகு கண்டிஷன்ஸ் எப்படி ஃபேவரபுளாக இருக்கோ, காற்றின் திசையில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் இவற்றை பொறுத்து உருவாகக்கூடிய மழை. அதனால் வெப்பநிலை குறையும்லாம் கிடையாது. அந்த மழை பதிவாகக்கூடிய பகுதிகளில் தற்காலிகமாக அது வந்து வெப்பநிலையை குறைய செய்யும், அவ்வளோதான். பஞ்சவர்ணம் கணேசன் ட்ரை வெதர் எண்ணூர் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. உண்மையிலே இப்போ இருக்கிற கண்டிஷன் கொஞ்சம் அன்ஃபேவரபிள் கண்டிஷன் தான், அதை நம்ம எதிர்கொண்டு தான் தீரணும். டெல்டாவின் கடலோர பகுதிகளிலேயே இப்போ காரைக்காலாக இருக்கட்டும், நாகப்பட்டினமாக இருக்கட்டும், சில இடங்களில் பகல் நேர வெப்பநிலை அதிகமாக இருப்பதை நம்மளால் வந்து உணர முடியும். இது நாளாக நாளாக இன்னும் இன்க்ரீஸ் ஆக தான் செய்யும். அதுக்கப்புறம் சிவராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து ஹாய் அண்ணா, தேன்கனி கோட்டை எப்போ மழை அண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக தேன்கனி கோட்டைக்கு மழை வாய்ப்பு இருக்குது. நம்ம தான் சொல்லியிருக்கோம். அப்புறம் 29ஆம் தேதி வாக்கிலலாம் வடமேற்கு உள் மாவட்டங்களெல்லாம் ஆக்டிவாக ஆரம்பிச்சிடும். அதுக்கு முன்னாடியே அதற்கான கண்டிஷன் தெரிஞ்சிடும். 27 அந்த நேரத்திலே கொஞ்சம் வேரியேஷன்ஸ் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். 29 அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்லாம் கண்டிஷன் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. ஷமி அப்படிங்கிறவங்க வந்து தடிக்கொம்பு திண்டுக்கல் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. வெயிட் பண்ணுங்கள். அடுத்த இப்போ கண்டிஷன்ஸ் ஃபேவரபுளாக தான் இருக்குது, இல்லைன்னு கிடையாது. பட் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கலாம். ஆனால் எல்லா இடங்களிலும் மழை பதிவாகிறது இல்லை, அதுதான் நம்ம சொல்கிறோம். இப்போ கொடைக்கானல்னு எடுத்துக்கிட்டால் கூட கொடைக்கானலுக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் மறையூரில் திடீர்னு மழை வந்து பதிவாகுது. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது இப்படி தான் இருக்கும் இந்த கண்டிஷன்ஸ். அதுக்கப்புறம் ஸ்ரீ அவங்க வந்து கேட்டிருக்காங்க, மல்ல சமுத்திரம் மழை வரும்பா, சூடு ஓவராக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. உண்மையிலே வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். ஆனால் வெப்பநிலை உயர்வு என்பது ஒவ்வொரு ஆண்டுமே இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகிவிட்டது. ஒரு ஆண்டு தான் இப்போ நடுவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேரியேஷன் கம்மியாக இருந்தது. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா எல்லா ஆண்டுகளிலேயுமே நம்ம தொடர்ச்சியாக பார்க்குறது இது வந்து உலகளாவிய விஷயங்களையும் உள்ளடக்கியது தான். குளோபலாகவே நிறைய இடங்களில் வெப்பநிலை உயர்வை நம்மளால் பார்க்க முடியுது. நம்ம தமிழகத்திலும் வெப்பநிலை உயர்ந்து தான் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நம்ம ஒரு டிராபிக்கல் கண்ட்ரியாக இருக்கிறதுனால, அதாவது வெப்பமண்டல பகுதியில் இருக்கிறதுனால மற்ற கண்ட்ரியுடன் ஒப்பிடுகையில் நமக்கு வந்து வேரியேஷன் வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்குன்னு சொல்லலாம். இதுவே பார்த்தீங்கன்னா மிட் லாட்டிடியூட் ரீஜியனில் இருக்கக்கூடிய சில இடங்கள்ல, ஏன் போலார் ரீஜியனில் கனடாவில் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, கனடாவில் வந்து அந்த டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஓவராக கிட்டத்தட்ட 48 டிகிரி செல்சியஸ்ன்னு நினைக்கிறேன் ஒரு பகல் நேர வெப்பநிலை. அது அது ரொம்ப அதிகம் போலார் ரீஜனில் இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு. ஸோ அவ்வளோ வேரியேஷன் இருக்குது. நமக்கு அந்த அளவுக்குலாம் வேரியேஷன்லாம் ஆகலை இல்லையா? நம்ம டிராபிக்கில் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறதுனால தான் நமக்கு அந்த அளவுக்கு வேரியேஷன் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சு வைத்துக்கொள்வோம். பட் இந்த அதிகரிப்பு என்பது நம்ம வந்து எதிர்கொண்டு தான் தீரணும்.
சரவணன், அதுக்கப்புறம் ராஜ் SNS, Salem மாவட்டம் மழை வருமானு கேட்டிருக்காங்க. வாய்ப்புகள் இருக்குது, அடுத்து வரக்கூடிய நாட்களில் நீங்கள் காத்துருங்க. கோபாலகிருஷ்ணன், குளித்தலை கரூர் மாவட்டம் எப்பொழுது மழை வாய்ப்பு, தயவு செய்து தெரியப்படுத்தவும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இனி வரக்கூடிய நாட்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இன்றைக்கி கண்டிஷன் பார்க்கலாம். இன்றைக்கி கண்டிஷன் ஒருவேளை விருதுநகர் மாவட்டத்திற்கோ தேனி மாவட்டத்திற்கோ மதுரை மாவட்டத்திற்கோ ஃபேவரபுளாக இருக்கிற பட்சத்தில் அப்கமிங் டேஸில் கரூர் மாவட்டத்திற்கும் அது ஃபேவரபுளாக இருக்கும். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு. நன்றி, தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொள்ளுங்கள். அவர் மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய நண்பர். அவர் நம்முடைய காணொலிகளை தொடர்ச்சியாக பின்பற்றி கொண்டிருக்கிறார். அவர் பேர் வந்து சதீஷ் ராக்கி, அவரோட ஐடி. அதுக்கப்புறம் நட்ராஜன் கௌதம், அவர் வந்து திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை பகுதி, வாய்ப்பு உள்ளதா தோழர்? இருக்கு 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 தோழர், நீங்கள் காத்துருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் தென் மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்குது. திண்டுக்கல் மாவட்டமும் அதனால் பலனடையும். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம். அப்புறம் அந்த பிரச்சனை இருக்கு இல்லையா, காஷ்மீரில் நடந்தது இல்லையா, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்னங்கிறதையும் மறக்காமல் நீங்கள் கருத்துரை பகுதியில் சொல்லுங்கள். அதையும் தெரிஞ்சுப்போம். வானிலை மட்டும் கிடையாது, இப்போ இந்த மாதிரியான விஷயங்களும் நம்ம கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் இம்பேக்ட் செய்யக்கூடிய விஷயம் தானே. வானிலை மட்டுமே நம்மளுடைய வாழ்க்கையில் இம்பேக்ட் பண்ணல, ஏதோ ஒரு நிகழ்வுங்கிறது இப்போ இங்கே இருக்கக்கூடிய அந்த விலைவாசி உயர்வுக்கும் அதே போல் பொருட்கள் தட்டுப்பாடு ஏற்படுவதற்கும் காரணமாக அமையலாம். ஸோ அதனால் அதையும் நம்ம பேச வேண்டியது இருக்குது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.